Hi dear friends, welcome to R D C Code. R D C means Ravi Drill Class. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ட்ரில்லுல மெயின் லெசன் சொல்ற தேய்ச்சல் தான். ஏன்னா ட்ரில் ஃபுட் ட்ரில்ல பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கு. பட் ஃபுட் ட்ரில்லு நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இந்த ஸ்டார்டிங் எப்படி இருக்கணும், அதை நம்ம எது வரைக்கும் நல்லா புரிஞ்சுட்டு செய்யோ அது வரைக்கும் நமக்கு பர்ஃபெக்ஷன் கிடைக்காது. ஸோ அந்த வகையில நம்ம இந்த வீடியோவில் நம்ம தேய்ச்சல் ஒரு தம் நம்ம மார்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படி மார்ச் பண்ணணும், பட் மார்ச் பண்ணிட்டு பின்னாடி நம்ம ஹோல்ட் பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும், அது எப்படி ஸ்டாப் பண்ணணும், இதை பத்தி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஃபுட் ட்ரில், ட்ரில்லோட உசுல் ஆல்ரெடி உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பாங்க. ட்ரில்க்கு பரிபாஷா எந்த ஒரு வேலையும் क्रमवार और उचित तरीका से अनुकरण करने का कार्रवाई, किसी भी प्रोसीजर को क्रमवार और उचित तरीका से अनुकरण करने का कार्रवाई। எந்த ஒரு வேலையும் தர்த்தீப்பா அதே மாதிரி ஹை லெவல் ரிசல்ட் ரிசல்ட்டோட நம்ம செய்யறது. ஸோ அந்த ட்ரில்லோட பரிபாஷா டெபினேஷன் ஆச்சு. பட் உசூல் அது எப்படி இருக்கணும், பேஸ் எப்படி இருக்கணும். ட்ரில்லோட உசூல்ன்ற போது ஸ்டடினஸ், ட்ரில் பண்றவங்க பில்குல் ஸ்டடியா இருக்கணும். ஸ்மார்ட்னஸ், அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவங்களுடைய ஆக்ஷன் இதெல்லாம் ஸ்மார்ட்டா இருக்கணும். அதுக்கப்புறம் கோஆர்டினேஷன், அவங்களுடைய டீம். ட்ரில்லு வந்து ஒரு ஆள் பண்ண மாட்டாங்க. ஒரு பரேடு மினிமம் பண்ற போது ஆடிஷன்லாம் இருக்குன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இந்த மாதிரி ஒரு டீமா இருக்கும். அந்த டீமு கூட ஒன் அனதர் கோஆர்டினேஷன், இன்னொரு ஆள் ஒருத்தர் கூட என்ன பண்ணணும், கோஆர்டினேட் பண்ணி பண்ணணும். இதுதான் ட்ரில்லோட உசுல். அதே நேரத்துல ஃபுட் ட்ரில்லுன்னு இருக்கு. ட்ரில்லுல ரெண்டு பிரகாரம், open drill, close drill. But close ட்ரில்ல seven type. Seven டைப்ல ஃபர்ஸ்ட் என்னன்னா ஃபுட் ட்ரில். ஃபுட் ட்ரில்லோட உசுல் என்ன, shoot the foot forward. First நம்ம என்ன பண்ணுவோம், ஷூட் பண்ணிட்டு தான் மார்ச் பண்ணுவோம். நார்மலா நடக்க மாட்டோம். ஷூட் பண்ணிட்டு சேம் ஷூட் பண்ணிட்டு மார்ச் பண்ணுவோம். Shoot the foot forward. அதுக்கப்புறம் bend the knee double time. அதாவது காலை வந்து ரெண்டே ரெண்டு டைம் தான் நம்ம பெண்ட் பண்ணணும். அது எப்படின்னா கம் காலி வச்சுட்டு ஏக் தோ அடிக்கும் பார்த்து அந்த ஏக் தோ மட்டும் தான். இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு, தம் பண்ற போதும் நமக்கு காலு ஸ்ட்ரைட்டா தான் இருக்கணும், காலி வைக்கிற போதும் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கணும். அதுக்கப்புறம் ஏக் தோ இந்த ரெண்டு டைம் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய நீயை பெண்ட் பண்ணணும். பெண்ட் தண்ணி டபுள் டைம். லாஸ்டா கரெக்ட் போஸ்ட். நம்ம நிக்கிறோம், சௌதால நிக்கிறோம் தம் ஆயிட்டு. ஸோ நம்மளுடைய பொசிஷன் எப்படி இருக்கணும், போஸ்ட் வந்து கரெக்டா கொடுக்கணும். இன்கேஸ் டர்ன் ஆகிறோம், டர்ன் ஆகிட்டு நிக்கிறோம், அப்பயும் இந்த டர்ன் ஆகும்போது பொசிஷன் கரெக்டா இருக்கணும். இந்த மாதிரி டீலா இந்த செகண்டுக்கு காலை லூஸ் விடுறதுக்கு இது ஸ்ட்ரைட்னா ஸ்ட்ரைட் இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் ஃபுட் ட்ரில்லோட உசுல். ஸோ அந்த ஃபுட் ட்ரில்லோட உசுலை நம்ம மனசுல வச்சுட்டு தேய்ச்சல் வர்த்தம் எப்படின்னு பார்ப்போம்.
ட்ரில்லு எந்த ஒரு ட்ரில்லு நம்ம எதுல ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னோம்? சவுதான்ல தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ தேச்சல் और தம் லெசன் ஸ்டார்ட் பண்ற போதும் சவுதான்ல தான். வெடக்குமு வாங்க சே சல் படோ தோர் தம் காலி ஏ தோ. படோன்னா என்னது? அட்வான்ஸ். ஒரு ஸ்கோடு படோ, அதுக்கப்புறம் கோடுனா கோடை சொல்றோம், அதுக்கப்புறம் தம் வட கமாண்டு கிடைக்குது, காலி ஏக்தோ. இதுதான். ஸோ இதை மறுபடியும் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இது தேச்சல் தம் ரெண்டு மூமெண்ட் தான். ஸோ அதை மூமெண்ட் வைஸ் நாம பார்ப்போம். வட கமாண்ட் எப்படி கிடைக்கும் பாருங்க. கின்தி சே செல்னா தேச்சல் ஏக் ஏக். உங்களுக்கு வட கமாண்ட் கிடைக்கும். கின்தி சே செல்னா தேச்சல் ஏக். அப்ப நீங்க உங்க லெஃப்ட் லெக்கை ஃப்ரண்ட்ல ஷூட் பண்ணிட்டு மறுபடியும் முப்பது இன்ச் கேப்ல ஹில் டிக் பண்ணுங்க. அதே ஹில் டிக் பண்ற உங்க நேரத்துல உங்களுடைய ரெண்டு கையும் இந்த மாதிரி ஸ்விங் பண்ணணும். பொசிஷன்ல பாருங்க, உங்களுடைய பாடி வெயிட் ரியர் லெக், அதாவது ரைட் லெக் மேல இருக்கணும். லெஃப்ட் லெக் டோ அப் பண்ணிருக்கும், ஹில் டிக் பண்ணிருக்கணும். நீ பில்குல் டைட்டா இருக்கணும். டோ வந்து உங்க சைடு இழுக்கிற மாதிரி இருக்கணும். ரெண்டு கையும் சேம் ஷோல்டர் லெவல்ல ஃப்ரண்ட் பேக் இந்த மாதிரி ஸ்விங் பண்ணிட்டு இருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் மூமெண்ட். ஷூட்டிங் என்ன பண்ணுவீங்க? ஏக். இங்க இருந்து உங்களுக்கு வட கமாண்ட் கிடைக்கும், கோல்டு டோ. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ரைட் லெக்க சேம் ஷூட் பண்ணணும். ரைட் லெக் உங்களுடைய லெஃப்ட் லெக் முட்டியோட ஹைட் வந்துட்டு மறுபடியும் வாபஸ் டிக் பண்ணணும். அந்த டைம்ல உங்களுடைய ரெண்டு கையும் அல்டர்னேட்டா சேஞ்ச் பண்ணணும். ஷூட்டிங் பண்ணுவீங்க, டிக் பண்ற போது டோ பாருங்க, ஓ டோ டோ பொசிஷன் में देखने वाला बात है. சேம் பொசிஷன் எப்படி இருக்கு? இப்ப இப்ப பாடி வெயிட் வந்து ரியர் இருக்கிற லெஃப்ட் லெக் மேல போயிடும், ரைட் லெக் ஹில் டிக் பண்ணிருக்கோம், டோ அப்பா இருக்கு, நீ பில்குல் ஸ்ட்ரைட்டு, ரெண்டு பாஸ்டிங்கும் சேம். இப்ப லெஃப்ட் ஹேண்ட் ரைட் லெக் முன்னாடி இருக்கிறதுனால லெஃப்ட் ஹேண்ட் என்னாச்சு ஃப்ரண்ட்ல வந்துருச்சு, ரைட் ஹேண்ட் பேக்ல போயிடுச்சு. இது நம்மளுடைய மூவ்மெண்ட். பாக்கி பொசிஷனால பில்குல் ஸ்ட்ரைட்டா இருக்கும். இங்க இருந்து மறுபடியும் வட கமாண்ட் கிடைக்கும், கோடு ஏக். மறுபடியும் லெஃப்ட் கால் ஏக்குன்றதுனால கோடு ஏக், சேம் அல்டர்னேட்டிவ் கோடு ஏக் ஏக். பொசிஷன் சேம் பழைய மாதிரி தான். இங்க இருந்து நமக்கு வட கமாண்ட் கிடைக்கும் கோட் தம். தம் ஆனதுமே நம்மளுடைய லெஃப்ட் லெக்கோட டோவை பிளாட் பண்ணணும். அதே நேரத்துல ரைட் லெக்கை லெஃப்ட் லெக்கு கூட பதினஞ்சு இன்ச் முன்னாடி டோ பிளாஸ் பண்ணணும். பிளேஸ் பண்ணிட்டு லெஃப்ட் லெக்கை சைட் டு பேரலல் லெஃப்ட் பண்ணிட்டு அதுல இருந்து பதினஞ்சு இன்ச் முன்னாடி ஸ்டாப் பண்ணுவோம். இப்ப ரைட் லெக்கை சைட் டு பேரலல் லெஃப்ட் பண்ணிட்டு லெஃப்ட் லெஃப்ட் கூட ஸ்டாம்ப் பண்ணுவோம். ஸ்டார்டிங் பண்ணுவோம். காலி ஏக் தோ. பாருங்க, கோட் தம் காலி முப்பது இன்ச் வந்தாச்சு. ஏக் ஏக்கில் ஸ்ட்ராங் பண்ணோம். அது இல்லாம பதினஞ்சு இன்ச்சு முன்னாடி தோ. இப்படிதான் பண்ணணும். இது வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் ஸ்லோ பண்ணி காட்டியாச்சு. நின்று நின்று ஒரு ஸ்டெப்பா அதே கண்டினியூவா அந்த மூமெண்ட் ஃபுல்லும் கம்ப்ளீட் பண்றதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த பொசிஷன்ல இருந்தாச்சு நமக்கு வடக்கமான கிடைக்கும் ஸ்கோட் தம். அதுக்கப்புறம் பாருங்க, ஸ்கோட் தம் காலி ஏக் தோ. இப்ப நம்மளுடைய மூமெண்ட் சேம் ஸ்டார்டிங் மூமெண்ட் சவதான் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி சவதான் வந்துருக்கோம். மறக்காம உங்களுடைய நீயோட பொசிஷன் இல்குட் டைட்டா தான் இருக்கணும். எப்பவுமே கால் எது வரைக்கும் டிக் பண்ண எது வரைக்கும் உங்களுடைய நீ என்ன இருக்கும் டைட்டா இருக்கும். ஸோ உங்க சைடு இழு லாக் பண்ணிட்டு லாக் பண்ண உங்க சைடு லாக் பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல விடக்கூடாது, லாக் பண்ணிட்டு இருக்கணும். அப்பதான் உங்களுடைய Marching பர்ஃபெக்டா இருக்கும். அது இல்லாம உங்களுடைய பாடியை வந்து மேல சைடு அப்பர் பாடி வந்து ரீச் பண்ணிட்டு இருக்கணும். பாடி வெயிட்டை ஃப்ரண்ட்ல விடக்கூடாது. இதுதான் தேச்சல் ஹவு தம். இன்னொரு மாதிரி நல்லா பாருங்க. इन दिशे चलना तेचल एक एक कोटो दो कोडेक एक कोट தம் காலி ஏக் தோ. இதுதாங்க தேச்சல் ஆஃப் தம். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இதுல வர எல்லா கிளாஸஸும் ட்ரில்லு எங்க பார்த்தாலும் தேச்சல்ல பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதே மாதிரி தம்ன்றது உங்களுடைய ஸ்டாம்பிங்கை பேஸ் பண்ணி இருக்கும். அதனால தம் இம்பார்ட்டன்ட். உங்களுடைய ஸ்டாம்பிங் நான் லாஸ்ட் கிளாஸ் சொன்னேன், ஸ்டாம்ப் பண்ணும்போது காலை எப்படி தூக்கணும் எப்படி இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சேம் உங்க காலை லிஃப்ட் பண்ற போது ரெண்டு காலுக்கும் வில்குட் டைட்டா இருக்கணும். ஸ்டாண்டிங்ல காலை ரோல் பண்ணி தான் அடிக்கணும். இது தேச்சல் தம்மோட லெசன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆடி ஸ்கூல்ல ஜாயின் பண்ணுங்க. நாம கோடா ஃபார்ம் ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் வர லெசன்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு நம்ம இன்னும் இருக்கிற க்ளோஸ்டில் இருக்கிற ஏழு டைப்ஸ் ஆஃப் ட்ரில்லையும் கிளியரா பர்ஃபெக்டா புரிஞ்சுட்டு செய்வோம். ஜெய்ஹிந்த்.